அவர்களுடைய அடிமையாலும் வேலையாலும் நின்று தொழுகிறார்கள். அப்போது ஒரு குழந்தை சப்தமிட்டு அழுவதை பார்த்தவுடன் உமர் அவர்கள் வேகமாக அந்த வீட்டை தேடி செல்லுகிறார்கள். அந்த தாயை பார்த்து சொன்னார்கள், உன் குழந்தையை அமைதியாக இருக்க சொல், ஏன் இப்படி கத்தவிட்டு நீ தொந்தரவு கொடுக்கிறாய் என்று கூறி மறுபடியும் திரும்ப செல்கிறார்கள். மறுபடியும் தொழுகையிலே நிற்கிறார்கள். மறுபடியும் அதே சப்தம், ஏன் இப்படி குழந்தையை கொடுமைப்படுத்துகிறாய், இதற்கு குழந்தைக்கு பால் கொடுத்த உணவை கொடுத்து உறங்கவை சொன்னார்கள். மனிதரே, மனிதரே சொன்னார்கள், மனிதரே, இந்த குழந்தைக்கு கொடுப்பதற்கு பாலோ உணவோ என்னிடத்திலே இல்லை. நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்திலே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்திலே உமருக்கு எதிராக நிச்சயமாக நான் வாதிட்டே தீருவேன். லஉகாசிமன்ன உமர் இப்னுல் கத்தாப். உமர் அவர்கள் நிற்கிறார்கள் முன்னாடி. அந்த பெண்ணுக்கு அடையாளம் தெரியவில்லை, தெரியவில்லை யார் என்று. அப்போது சொன்னார்கள், உமர் அவருக்கா? இந்த குழந்தை அழுவதற்கும் உமருக்கும் என்ன சம்பந்தம்? உமர் அவர்களுடைய அந்த கேள்விக்கு அந்த பெண் பதில் சொன்னார்கள், நான் அவருடைய ஆட்சியில் தான் இருக்கின்றேன். அவருடைய ஆட்சியில் இருந்து கொண்டு நான் இந்த வேதனையை அனுபவித்தால் அவருக்கும் இந்த நிலைமைதான். அவருக்காக மறுமையிலே நான் வாதிட்டே தீருவேன். என்ன செய்ய வேண்டும் உமர் உங்களுக்கு? உமர் அவர்கள் எங்களுக்கு உணவை கொடுக்க வேண்டும், எங்களுடைய குழந்தைகள் பசியாறுவதற்கு உணவை கொடுக்க வேண்டும். உடனடியாக தன்னுடைய அடிமையாளை அழைத்துக் கொண்டு, வேலையாளை அழைத்துக் கொண்டு உமர் அவர்கள் பைத்துல் மாலுக்கு செல்லுகிறார்கள். அங்கே இருந்த கோதுமை மூட்டைகளையும் உணவுகளுடைய மூட்டைகளையும் தன்னுடைய முதுகிலே சுமந்து கொண்டு உமர் அவர்கள் அந்த பெண்ணுடைய வீட்டை நோக்கி செல்லுகிறார்கள். வீட்டை நோக்கி செல்லும் பொழுது வந்த அடிமையால் கேட்டார்கள், உமர் அவர்களே, ஏன் நீங்கள் மூட்டையை சுமக்கின்றீர்கள்? அதை எனக்கு கொடுங்கள், நான் சுமந்து வருகிறேன், நீங்கள் ஹலீஃபா. அப்போது உமர் அவர்கள் கேட்டார்கள், அத்தஹ்மிலு அன்னி விஸ்ரி யௌமல் கியாமா, நாளை வறுமையிலே என் சுமையை நீ சுமப்பாயா? அத்தஹ்மிலு அன்னி விஸ்ரி யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே என் சுமையை நீ சுமப்பாயா? சுப்ஹானல்லாஹ். மீண்டும் அந்த வீட்டிற்கு சென்று உணவை உமர் அவர்களே தயாரித்து உமர் அவர்களை கொடுத்துவிட்டு திரும்ப வருகிறார்கள். தான் உமர் என்பதை அறிவிக்காமல் திரும்பி வந்து வாருங்கள் செல்வோம் என்று சொல்லும் பொழுது அந்த வீட்டையே பார்த்து கொண்டிருக்கிறார் உமர் அவர்கள். அந்த குழந்தையும் அந்த தாயும் வயிறு நிரம்பி மனம் குளிர்ந்தால்தான் இந்த இடத்தை விட்டு நான் நகர்ந்து செல்லுவேன். ஹலீஃபா.
ஹலீஃபா ஒரு ஏழையுடைய பசியை உணர்ந்து எப்படி செயல்படுகிறார் பாருங்கள். காலை ஃபஜ்ருடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகு உமர் அவர்கள் அழுது கொண்டே சொன்னார்கள், கம் கதல்த மின் அத்ஃபாலில் முஸ்லிமீன யப்னல் கத்தாப், கத்தாபின் மகனே, இப்படி எத்துணை குழந்தைகளை நீ கொண்டிருக்கிறாய். கத்தாபின் மகனே, இப்படி பசியால் எத்துணை குழந்தைகளை கொண்டிருக்கிறாய். அன்றிலிருந்து சட்டம் இயற்றப்பட்டது, பிறக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான குழந்தைக்கும் அந்த குழந்தை வளரும் வரை பைத்துல் மாலிலிருந்து உணவு கொடுக்கப்படும் என்று. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். என்ன ஒரு நீதி பாருங்கள், என்ன ஒரு நேர்மை பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. உமர் அவர்கள் அவுலியாக்களுடைய பட்டியலில் மிக உயர்ந்தவர்கள். அல்லாஹுடைய நண்பர்களில், அல்லாஹுவை வணங்குவதில், அல்லாஹுடத்திலே தனிமையிலிருந்து அல்லாஹுவை அழைத்து பிரார்த்தனை செய்வதில் உமருடைய தரத்தை யாராலும் அளக்க முடியாது அந்த ரப்பை தவிர. குர்ஆனுடைய வசனங்கள் கேட்கப்பட்டாலே உமர் அவர்களால் தாங்க முடியாது. அதுவும் மறுமையுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் யார் ஓதினாலும் சரி உமர் அவர்கள் அழுது விடுவார்கள். ஒரு முறை இரவு உலாவ செல்லும் பொழுது ஓதப்படுகிறது, ஒருவர் ஓதிக்கொண்டிருக்கிறார், வத்தூர் வ கிதாபின் மஸ்தூர் என்ற ஒரு சூறாவை, அந்த 7வது வசனத்தை ஓதுகிறார். இன்ன அதாப ரப்பிக லவாகிஅ, இன்ன அதாப ரப்பிக லவாகிஅ. இதை கேட்டவுடன் உமர் அவர்கள் அதே இடத்திலேயே அமர்ந்து விடுகிறார். சூரத்து தூரை படித்ததனுடைய அர்த்தத்தை நீங்கள் படியுங்கள். 7 வசனங்கள் முதல் 7 வசனங்களை படியுங்கள். சூரத்து தூரிலே அமர்ந்து விடுகிறார். அமர்ந்து விட்டு எழ முடியாமல் அழுகையால் நடந்து சென்று வீட்டை சென்றடைகிறார். அழுது அழுது உமர் அவர்களுக்கு நோயே ஏற்பட்டு விடுகிறது. அல்லாஹ் அக்பர். என்ன மறுமையின் அச்சம் பாருங்கள், என்ன மறுமையின் பயம் பாருங்கள். உமர் அவர்கள் தொழுகை நடத்தினால், அவ்வளவு பெரிய வீரர், பலம் மிக்கவர், தொழுகையிலே அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டினால் அவர் தேம்பக்கூடிய தேம்பலின் சப்தம், அழுகையால் அவர் தேம்பக்கூடிய தேம்பலின் சப்தம் கடைசி வரிசையில் நிற்கக்கூடிய ஒரு வரை கேட்கும். அல்லாஹ் அக்பர். அடிக்கடி உமர் அவர்கள் விரும்பி ஓதக்கூடிய சூரா சூரத்துல் யூசுப். என்ன சூரா? சூரத்துல் யூசுப் ஓதிக்கொண்டே வருவார்கள். இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கவலையை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்த அந்த வசனம் வரும் பொழுது உமர் அவர்களால் அதற்கு மேல் செல்ல முடியாது, அழ ஆரம்பித்து விடுவார்கள்.
சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அவ்வளவு குர்ஆனுக்கு கட்டுப்பட்டவர் உமர் அவர்கள் சொல்லுகிறார்கள், 10 ஆண்டுகளாக நான் சூரத்துல் பக்கராவை மனனம் செய்தேன். எத்தனை ஆண்டுகள்? ஒரு சிறு குழந்தைக்கு இன்று கொடுத்தால் 10 நாட்களில் சூரத்துல் பக்கராவை மனனம் செய்துவிடும். உமருக்கு சக்தி இல்லையா மனனம் செய்வதற்கு? மஅதல்லாஹ். உமர் அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த ஒரு வசனத்தையும் நான் மனனம் உள்ளத்திலே கொண்டு போய் சேர்க்க மாட்டேன் அதை செயல்படுத்தாதவரை. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகில்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஹக்க துகாத்திஹ் என்று வந்தால் அந்த தக்குவாவை முழுமைப்படுத்தும் வரை அடுத்த வசனத்தை உமர் அவர்கள் ஓத மாட்டார்கள். சஹாபாக்களுடைய வழக்கம் இது, சஹாபாக்களுடைய முறை இது. அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, உமர் அவர்களுடைய பணிவை பாருங்கள், உமர் அவர்களுடைய பணிவை பாருங்கள். ஒரு முறை உமர் அவர்கள் தன்னுடைய அடியாளோடு தன்னுடைய வேலையாளோடு நடந்து செல்கிறார்கள். அப்போது ஒரு பெண்மணி குறுக்கே வருகிறார்கள். அமீருல் முஃமினீன் உமரா நீங்கள், அமீருல் முஃமினீன் உமரா நீங்கள், நீங்கள் சிறு வயதிலே இருக்கும் பொழுது உங்களை உமைர் என்று அழைத்தோம், நீங்கள் வயதை அடைந்த பிறகு உமர் என்று அழைத்தோம், இப்போது நீங்கள் அமீருல் முஃமினீன் என்று அழைக்கப்படுகிறாயே உமரே, ஃபத்தகில்லாஹ யா உமர், அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் உமரே, ஃபத்தகில்லாஹ யா உமர், அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் உமரே. அப்போது அருகே இருந்த அந்த வேலையாள் சொன்னார்கள், யா அமீருல் முஃமினீன், இந்த பெண்ணுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இங்கே நிற்கிறீர்களா? சொன்னார்கள், உனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா, இந்த பெண் எனக்கு அறிவுரை செய்தால் காலையிலிருந்து இரவு வரை நின்று கொண்டே கேட்பேன், தொழுகையுடைய நேரத்தை தவிர, தொழுகையுடைய நேரம் மட்டும் தொழுகைக்கு சென்று திரும்ப வந்து மீண்டும் இந்த பெண் சொல்வதை கேட்பேன். ஏன்? இந்த பெண் தன்னுடைய கணவனுடைய விஷயத்தை பற்றி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறியதை அல்லாஹ் கேட்ட பொழுது நான் இந்த பெண்ணுடைய அறிவுரையை கேட்க மாட்டேனா? யார் அவர்? யார் அந்த பெண்மணி? قد سمع الله قول التي تجادلك في زوجها. சூரத்துல் முஜாதலா முதல் வசனம். ஹுவைலா பின்து சஅலபா. ஹுவைலா யார் இந்த பெண்மணி? எத்தனை பேருக்கு தெரியும் இந்த வரலாறு? قد سمع الله, அல்லாஹ் கேட்டான் தன்னுடைய கணவனை பற்றி முஹம்மது ரசூலிடத்திலே என்ன தர்க்கித்தார், என்னிடத்திலே என்ன முறையிட்டார் என்பதை அல்லாஹ் கேட்டான் என்று இந்த பெண்ணுடைய வார்த்தையை அல்லாஹ் செவிமடுத்ததாக கூறும் பொழுது இந்த பெண்ணுடைய வார்த்தையை கேட்டு நான் இங்கே நிற்க மாட்டேனா? உமர் அவர்களுடைய பணிவை பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே.
ஒரு முறை மிக முக்கியமான வரலாறு, கொஞ்சம் செவிகளை என்னிடத்திலே ஒப்படையுங்கள். பலஸ்தீனுக்கு உமர் அவர்கள் செல்கிறார்கள். எதற்கு? எதற்கு பலஸ்தீனுக்கு? பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ். யா அல்லாஹ், அதை முஸ்லிம்களுடைய கரத்திலே திருப்பிக் கொடு. பைத்துல் முகத்தஸ் உமர்களுடைய ஆட்சி காலத்திலே அபு உபைதாவுடைய படையின் மூலமாக வெற்றி கொள்ளப்படுகிறது. அபு உபைதா கடிதம் எழுதுகிறார்கள், வாருங்கள் உமரே. இந்த கிறிஸ்தவர்கள் நிபந்தனை இடுகிறார்கள், உமருடைய கரத்தில் தான் சாவியை ஒப்படைப்போம் என்று. ஏனென்றால் அவர்களுடைய வேதத்தில் அப்படி எழுதப்பட்டிருக்கிறதாம். அல்லாஹ் அக்பர். உமர் அவர்கள் அப்படியா 2400 கிலோமீட்டர் பயணம் செய்து போக வேண்டும். உடனடியாக ஒரே ஒரு ஒட்டகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு, ஒரே ஒரு ஒட்டகம், தன்னுடைய வேலையாளை அழைத்துக் கொண்டு ஒரு ஹலீஃபா, ரோம் பாரசீகத்துடைய அரசர் பாலைவனத்திலே நடந்து செல்கிறார். குர்ஆனை ஓதி ஓதி மாறி மாறி ஓதியவர்களாக சொன்னார்கள், என் வேலையாளே, நான் ஒரு சில தூரம் நான் வருவேன் ஒட்டகத்தின் மேலே இருந்து, அதற்கு பிறகு நீ ஏறு, நான் அந்த ஒட்டகத்தை அழைத்துச் செல்கிறேன், அதற்கு பிறகு இருவரும் நடந்து செல்லுவோம், அதற்கு பிறகு சிறு தூரம் வந்ததற்கு பிறகு நீ ஏறு, நான் அழைத்துச் செல்கிறேன், அதற்கு பிறகு நீ கீழே இறங்கு, நான் மேலே உட்காருகிறேன் என்று நிபந்தனையிட்டு அந்த தோழரையும் அழைத்துச் செல்கிறார்கள் உமர் அவர்கள் பைத்துல் முகத்தஸுடைய சாவியை கைப்பற்றுவதற்காக. ஆனால் அந்த எல்லையை அடையும் பொழுது அந்த நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள், அந்த மக்கள் யார் உமர் என்று பார்ப்பதற்காக அந்த எல்லையிலே வந்து மக்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது தெரியுமா? அந்த எல்லையை அடையும் பொழுது அந்த ஒட்டகத்தின் மேலே சவாரி செய்யக்கூடிய அந்த நேரம் அவருடைய வேலையாளுடையது. உமர் அவருக்கு என்ன வேலை? அந்த ஒட்டகத்தை அழைத்து வர வேண்டும். எல்லாரும் நிற்கிறார்கள், அமீருல் முஃமினீன் ஏறி உட்கார வேண்டும், இறங்கு. அதே நிலையிலேயே உள்ளே செல்லுகிறார்கள் எல்லோரும். மேலே உட்கார்ந்த தோழரை அமீருல் முஃமினீன் என்று அழைக்க ஆரம்பிக்கும் பொழுது அபு உபைதா ஓடிச் செல்கிறார், ஓடிச் செல்கிறார். யா அமீருல் முஃமினீன், இந்த மக்கள் உங்களை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் நடந்து வருகிறீர்கள், இவர்கள் மேலே இருக்கிறார்கள், மேலே ஏறுங்கள். என்ன ஆடையை உடுத்திருக்கிறீர்கள் அமீருல் முஃமினீன்? 14 ஒட்டுகள் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அமீருல் முஃமினீன் கலீஃபா, 14 ஒட்டுகள் உங்கள் ஆடைகளில் இருக்கிறது. இதோ ஆடை, இதை உடுங்கள். இந்த மக்கள் கண்ணியத்தை எதிர்பார்ப்பார்கள் இதில், இதோடு நீங்கள் உள்ளே வாருங்கள், அதுதான் எங்களுக்கும் கண்ணியம்.
என்ன செய்ய, என்ன மாறும்? உமர் மாறி விடுவாரா? கொடு அந்த ஆடை. வாங்கி அணிந்தார்கள். பார்த்தார்கள், உமர் உமராகத்தானே இருக்கிறார், உமர் உமராகத்தானே இருக்கிறார். அபு உபைதா கலந்து எறிந்து சொன்னார்கள், யா அபா உபைதா, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் அமீன் என்று ஒரு சாட்சியை உங்களுக்கு கொடுத்து இந்த சமூகத்துடைய பொறுப்பாளியாக உங்களை மாற்றியதால் நீங்கள் மட்டும் இந்த இடத்திலே இல்லாமல் வேறொருவர் இருந்திருந்தால் இந்த சமூகத்திற்கே பாடமாக ஆக்கியிருப்பேன். அதை நீங்கள் கூறிய வார்த்தைகளை நீங்கள் கூறாமல் வேறு யாராவது கூறியிருந்தால் இந்த உலகத்திற்கே பாடமாக அதை ஆக்கியிருப்பேன் சொன்னார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளத்திலே எழுதப்பட வேண்டிய வசனம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய நாவால் கூறப்பட வேண்டிய வசனம், நஹ்னு கௌமுன் அஅஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம். நாங்கள் ஒரு கூட்டம், இஸ்லாமை கொண்டு மட்டும் கண்ணியப்படுத்தப்பட்ட கூட்டம். நஹ்னு கௌமுன் அஅஸ்ஸனல்லாஹு பில் இஸ்லாம். இஸ்லாமை கொண்டு அல்லாஹ் எங்களுக்கு இந்த கண்ணியத்தை வழங்கினான். ஃபமஹ்ம பதகைனா அல்-இஸ்ஸத பிகைரிஹி அதல்லனா அல்லாஹ். யார் இந்த கண்ணியம் அல்லாமல், இஸ்லாம் அல்லாமல் வேறு எதையோ கொண்டு கண்ணியத்தை தேட நாடினால் அல்லாஹ் அவரை இழிவுபடுத்துவான். இஸ்லாம் எங்களுக்கு கண்ணியம். ஆடையில் கண்ணியம் என்கிறாயே அபு உபைதா, அரசவையோடு பதவியோடு வந்தால், ஒட்டகத்தின் மீது ஏறி பயணித்தால் கண்ணியம் என்கிறாயே அபு உபைதா, இது அல்ல கண்ணியம். எங்களுடைய கண்ணியம் இஸ்லாமை கொண்டுதான். இவர்கள் மதித்தால் என்ன, மதிக்கவில்லை என்றால் என்ன, இஸ்லாம் தான் எங்களுக்கு. எங்க ஆபீஸ்ல மேனேஜருக்கு தாடி வைக்கிறது பிடிக்காது, அதனால எனக்கு தாடி வைக்க முடியாது. பேண்ட்டை கரண்டைக்கு மேல போட்டா எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதனால அது ஒரு கண்ணியம் இல்லாத ஒரு செயல் மாதிரி இருக்கு, அதனால என்ன செய்ய முடியாது. என்ன ஒரு சமூகம் பாருங்க, இஸ்லாமை கொண்டு கண்ணியத்தை தேடக்கூடிய சமூகம். முஹம்மது ரசூலை நான் பின்பற்றுகிறேன் என்பதில் கண்ணியத்தை தேட வேண்டிய சமூகம் யூதர்கள் நஸ்ரானிகளுக்காக அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை அவர்களுடைய காலுக்கு கீழ் புதைத்தால் எப்படி இந்த சமூகம் வெற்றி பெறும்? எப்படி இந்த சமூகம் கண்ணியம் பெறும்? லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு தவாது, பணிவை பாருங்கள், ஹலீஃபா ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டை மட்டும் அடிக்கடி உமர் அவர்கள் சென்று சென்று பார்த்து வருகிறார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் இந்த உமர் அவர்கள் இந்த வீட்டை அடிக்கடி சென்று பார்த்து வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள் இந்த வீட்டிலே என்று பார்ப்பதற்காக உமர் அவர்கள் சென்று வந்ததற்கு பிறகு உள்ளே நுழைகிறார்கள். ஒரு நாள் அங்கே பார்த்தால் ஒரு வயதான ஒரு கிழவி நடக்க முடியாமல் படுத்துக்கொண்டு எந்த தேவையும் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறாள். அந்த தாயை பார்த்து கேட்டார்கள் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, இப்போது வந்தாரு ஒரு மனிதர், அவர் என்ன செய்கிறார் உங்களுக்கு? வருகிறார், அவர் வீட்டை சுத்தம் செய்கிறார், என்னுடைய ஆடைகளை கழுவுகிறார், உணவை சமைத்து எனக்கு கொடுக்கிறார், என்னுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு சென்று விடுகிறார். வருபவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரியாதே. யார் வருகிறார்கள் என்று தெரியாதே. சுப்ஹானல்லாஹ், ஹலீஃபா, ஹலீஃபா, அமீருல் முஃமினீன், மூமின்களின் தலைவர், யாருக்கும் தெரியாமல் ஒரு வயதான ஒரு மூதாட்டி சிரமப்படும் பொழுது அந்த வயதான மூதாட்டியின் சிரமத்தை தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொண்டு தினமும் வேலை செய்கிறார்கள் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று. தன்னுடைய தாய்க்கு கூட இன்று பணிவிடை செய்வதற்கு முஸ்லிம் சமூகத்தில் பலர் தயங்குகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். தாய் வயதான நேரத்தில் நோய்வாய்ப்பட்டு விட்டால் சிரமம் என்று நினைக்கிறார்கள் முஸ்லிம்கள். தாயின் பணிவிடையில் அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் எதிர்பார்க்க தெரியாத சமூகமாக முஸ்லிம் சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. யாரோ ஒரு பெண்மணி, தல்ஹா அவர்கள் சொன்னார்கள், உமரின் பாதையை நீ